கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவார்களாக, அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும். எசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அமெரிக்க நாட்டிலே அர்ஜென்டினாவிலே நடந்த ஒரு உண்மை நிகழ்வு. ஜோஸ் அவலண்டா அப்படின்னு சொல்லக்கூடியவர் பெற்றோர் இல்லை, ஆனால் வாழ்க்கையை தாறுமாறாக வாழ ஆரம்பிக்கிறார். அப்போ எண்ணம் போல அவருக்கு வாழ்க்கை அமைத்து ரொம்ப துன்மார்க்கமாக வாழ ஆரம்பிக்கிறார். அப்போ இதனுடைய தீமை செய்ததனுடைய பலன் என்னாச்சுனாக்கா, அவர் வந்து சிறையில் பிடிச்சி போய் போட்டார், ஜெயிலில் இருக்கிறார். அப்போ ஜெயிலில் இருக்கும்போது இந்த ஜெயில் மினிஸ்ட்ரி செய்வாங்களே, திரு சிறைச்சாலை ஊழியம், அப்போல்லாம் ரொம்ப நல்லா சிறப்பாக நடந்தது. இந்த சிறைச்சாலை ஊழியம் செய்ய வந்தவங்க அவருக்கு ஒரு புதிய ஏற்பாட்டை கொடுக்குறாங்க, ஒவ்வொரு கைதிக்கும் கொடுக்குறாங்க. முதல்ல இவர் வாங்க மறுத்தார், அப்புறம் வேறு வழி இல்லாமல் கொடுத்தான்னு வாங்கிட்டு அது அந்த அவருடைய அவர் தங்கியிருக்கிறதுல பக்கத்துல தூக்கி ஒரு ஓரமாக மூலையில் வச்சிருந்தார். ஒரு நாள் என்ன பண்ண, இதில் என்னதான் இருக்குது, அவ்வளோ இதாக வந்து சொல்கிறாங்களே, எல்லாரும் இதை வாங்கி படிக்கிறாங்களே, என்ன இருக்குமோ இதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, வாங்கி படிக்கும்பொழுது அவருடைய கண்களில் பட்டது அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுகிற அந்த பகுதி. அதில் ஒரு கள்வன் மனம் மாறுறான் இல்லையா, அந்த கள்வனுடைய மனமாற்றத்தை படிக்கும்பொழுது இவனுடைய கண்களில் தார தாரையா ஜோஸ் அழ ஆரம்பிக்கிறார். ஐயோ, தவறு செய்தவர் மன்னிப்பு பெற, நானும் குற்றம் செய்தேன், அப்போ ஆண்டவருடைய மன்னிப்பை நான் பெறணும்னு சொல்லி இவர் என்ன பண்ணார், அப்பவே மன்னிப்பை ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்வது அடையாளமா மனம் மாறுறார். அப்போ மனம் மாறி என்ன செய்யறாரு, ஆண்டவருக்கு முழுமையாய் தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். திருமறை அதிகமாய் கற்க ஆரம்பிக்கிறார். ரொம்ப நல்ல ஒரு ம அந்த சிறை கூடமாக தான் இருக்கு, ஒரு நல்ல மனமாற்றத்தை கொடுத்த ஒரு இடமாயிடுச்சு. இவர் மனம் மாறினவர்னால நல்ல நடத்தை நிமித்தமாக இவர் விரைவாகவே சிறையிலிருந்து வீட்டுக்கு வர்றார். வந்தவர் என்ன பண்றார், நல்லா இன்னும் ஆண்டவரை குறித்து அதிகமாய் தெரிந்து இறையல் படித்து ஒரு திருச்சபையினுடைய போதகராகவே இவர் மாறி போறார். பாருங்க, ஒரு சாதாரணமாய் துன்மார்க்கமாய் வாழ்ந்த ஒரு மனிதன் எவ்வளவு அழகாய் ஆண்டவருடைய வசனங்களால தொடப்பட்டு ஒரு ஒரு பெரிய திருச்சபையினுடைய போதகராகவே அவர் வந்திருக்கிறார். அப்படி என்றால் நாம் அனுதினமும் இந்த லெந்து காலங்களிலே வசனங்களை தியானித்து வருகிறோம். நமக்குள்ள மனமாற்றம் வேணும். இந்த மனமாற்றத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாமும் மனமாற்றத்தின் நேராக நடத்தப்படுவோமா? இயேசு கிறிஸ்து அன்றைக்கு அந்த கள்வனுக்கு மன்னிப்பை வழங்கினார். அந்த இன்றைக்கு நீ என்னோட கூட அந்த வான் வீட்டிலே குடியிருப்பாய் என்று சொன்னார். அந்த விண்ணக வாழ்விலே அந்த கள்வன் குடியிருந்தார். நாமும் ஆண்டவருடைய மன்னிப்பை பெறுவோம். நாமும் மனமாறத்துக்கு நேராய் நம்முடைய நடத்தையிலே காட்டுவோம். கடவுள் இந்த சிந்தனையோடு நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதனால் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.